அக்கா என்னக்கா பொசுக்குன்னு கம்ருதீன் மேல இவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடுறீங்க? ஏக்கா படபடப்பா இருக்கேக்கா, அவ்வளோ டயலாக் அடிச்சிங்க, நண்பன்னீங்க, தோல்ல சாஞ்சீங்க, பார்ட்னர் நீங்க, ஏ ஜோக்கெல்லாம் பேசிக்கிட்டீங்களேக்கா. அக்கா கம்ருதீனோட ரசிகர்கள் அவங்கள நினைச்சா எனக்கு பாவமா இருக்குக்கா, பாவமா இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்குன்றதுக்காக எவ்வளோ எஃபர்ட் போட்டு அந்த மனுஷன் ஒரு சைடு கேமரால பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு தெரியுமா? எவ்வளோ எஃபர்ட் போட்டு கோவத்தை அடக்கிக்கிட்டு நாக்க கடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு தெரியுமா? நீங்க என்னக்கா போற போக்கில் அவர் ராங் டச் பண்றாருன்னு சொல்லிட்டீங்க. ஏக்கா போன வாரம் தோல்ல சாஞ்சு கிடந்தீங்க, ஒன்னா ஓ ஓ ஓ ஓ ஓ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினீங்க, ஒன்னா அந்த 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 ஜெயிலுக்குள்ள வந்து பயங்கரமா கண்டென்ட் கொடுத்தீங்க. பவுண்ட்ரி பவுண்ட்ரின்னு அவனை பவுண்டரிக்கு வெளியே தூக்கி போட்டேக்கா. இதுதான் உன் பவுண்டரியா? என்னக்கா இது? ராங் டச் பண்றானா, எல்லை மீறானா? வாட்டர்மெலன் ஸ்டார் இந்த வாரம் நாமினேஷன்ல இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக, வாட்டர்மெலன் ஸ்டாருடைய சப்போர்ட்டர்ஸுக்காக, அந்த ஓட்டு வேணுன்ற ஒரே காரணத்துக்காக காமு மாமாவை இப்படி தூக்கி எறிஞ்சிட்டியேக்கா. என்னக்கா இது? இப்போ நாங்க மாமாவையும் உங்களையும் வச்சு எப்படிக்கா ஒன்னா வீடியோ போடுவோம்? இது கண்டென்ட் கண்டினியூ ஆகும்னு நம்பி நீங்க காசு கொடுத்துட்டு போயிருந்தவெல்லாம் காமு மாமாவை பயங்கரமா பேசி வீடியோ போட்டானேக்கா, அவன் நல்லவே வல்லவேன்னு பேசி போட்டானேக்கா. இப்போ எப்படிக்கா டக்குன்னு அதை டிலீட் பண்றது? ஏக்கா நீ பண்ற வேலையெல்லாம் உள்ள இருக்க அத்தனை பேத்துக்கு ஆப்பு வச்சு விட்டுறக்கா, வெளியே இருக்க உன்னோட பிஆருக்கு பெரிய ஆப்பாயிருச்சே. இப்போ இதுல என்னன்னா காமு மாமாவோட ஆதரவாளர்களும் உங்களை பயங்கரமா 2-3 நாள் தூக்கி வச்சு கொண்டாடிட்டாங்க ஒரு வாரம் பூரா. பாரு காமு பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்கு டாட்டா டக்கட்டா டக்கமான டக்கட்டா அந்த ஸ்டெப்பெல்லாம் அவ்வளவு சிங்காச்சு. தன்னி நானி நீ அப்படின்னு எல்லாத்தையும் மன்னிச்சிருவேன்.
நீங்கள் ரெண்டு பேர் இருக்க போட்டாசை போட்டு இவங்க பண்ணாங்க பாருங்க, பெரிய ஒரு அலப்பறை. நீங்கள் இதை தான் பண்ண போறீங்கன்றது நமக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் அதை வாட்டர்மெலன் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் அதை காமு மாமாட்ட பண்ணிட்டீங்க. நீங்கள் இது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் அதை நம் சப்ஸ்கிரைபருக்கு முன்னாடியே சொல்லி உள்ளேன். நீங்கள் வாட்டர்மெலன் ஸ்டார்ட் இதை பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் காமு மாமாட்ட இதை பண்ணிட்டீங்க. காமு மாமா, ஐயோ, காமு உடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் உங்களை கொதறுவாங்களே, கடிப்பாங்களே. அதுக்கெல்லாம் அசந்தாளா நம்ம தொடச்சி போட்டு போயிட்டே இருக்கணும். என்னக்கா, தொடச்சி போட்டு போயிட்டே இருக்கணும். Next target Sabari. என்னடா சபரின்றீங்களா? ட்ரை பண்ணி பார்த்தாங்க ஃபர்ஸ்ட் சபரிட்ட. சபரி பண்ணாங்களா இல்லையா? பண்ணாங்கன்னா பண்ணாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. சபரி ஏண்டோ அப்படின்ட்டான். அதுலேருந்து சபரி நீ வரமாட்டிட்டேன். அடுத்து வாட்டர்மெலன் சார், ஐயோ வேணாம், சற்று தொங்கல் போல் இருக்கும் அப்படின்னு வாட்டர்மெலன் சார் அவாய்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து கம்ருதீன், என்னதான் அவன் பண்ணாலும் என்னதான் அவன் இது பண்ணாலும் அவன் மனசுக்குள்ள ஒரு குழந்தைத்தனம் இருக்கு. குழந்தை மேல நீங்க இப்படி பழி சுமத்தலாமா? குழந்தை மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்தலாமா? நாக்குக்கு நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் மாத்தி பேசுன்னு சொல்லுவாங்க. என்ன தைரியத்துல நீ சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த நாக்கு இந்த வாரம் ஒன்று பேசும், அடுத்த வாரம் ஒன்று பேசும், இந்த வாரம் ஒன்று பேசும், அடுத்த வாரம் ஒன்று பேசும், அதுக்கு அடுத்த வாரம் வேற ஒன்று பேசும். இந்த மாதிரி ஒரு உங்களை யார் நம்புவா? யாரை பத்தி நீங்க இன்னும் புறம் பேசல? எல்லாம் கேட்குறாங்க, உனக்கு பார்வை விட்டா வேற கண்டென்ட்டே இல்லையா? இதை விட பெரிய கண்டென்ட் தேவையா? இப்படி ஒரு கண்டென்ட் கொடுக்குறவங்களை விட்டு நம்ம வேற யார் பக்கமா போவோமா? இன்னைக்கு கூட தான் நானும் கண்டென்ட் கொடுப்பேன்னு வந்து கெமி ஒன்று ட்ரை பண்ணாங்க. போனோமா? போக மாட்டோம், போக மாட்டோம். இப்படி நம்பிக்கை துரோகம் கண்டென்ட்டும் ப்ரோமோல வர்ற மாதிரி கண்டென்ட்டுகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஆள் இருக்கும்போது நம்ம ஏன் அங்கிட்டு போக போறோம்? கரெக்ட் தானே மக்களே? கருத்துக்களை பதிவு விடுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.